நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு இந்த பாடத்திற்கு இந்த தேர்விற்கு சரிங்களா இரண்டு பாடம், தமிழ் பாடத்திற்கும் அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு ரெண்டு பாடத்திற்கும் நம்ம நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பிச்சிருக்கிறோம். கடந்த ஏப்ரல் ஒன்று முதல் இந்த தேர்வு நடைபெறக்கூடியது கொடுத்துட்டு இருக்கோம். டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள், இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த டிஆர்பியினுடைய இந்த சப்ஜெக்டை குறித்த முழுமையான தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை நம்ம செஞ்சிருக்கோம். இந்த தமிழ் ஹிஸ்டரி போக அடுத்து இங்கிலீஷுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்ணுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிட்டு இருக்கிறோம். இது போக மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கு எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு ஜியாகிரபியா இருக்கட்டும், ஸோ இந்த பாடப்பிரிவிற்கு நம்ம மெட்டீரியலோட கொஷின் பேங்க் நம்ம சேர்த்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த கொஷின் பேங்கை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதக்கூடிய அளவிற்கு வழிவகைகளை செஞ்சிருக்கோம். இந்த தேர்விற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எல்லாரும் சிறந்த முறையில தயாராகி கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு பாடத்திற்குமே உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் சரி, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் சரி, இந்த டெஸ்ட் ஏன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல முதல்ல இலக்கிய வரலாறு. ஸோ மிக மிக இம்பார்ட்டன்ஸ் இலக்கிய வரலாறுக்கு அடுத்து பள்ளி பாட புத்தகம், பள்ளி பாட புத்தகத்தை அடுத்து மூல புத்தகம். ஸோ இந்த மூன்று மெத்தடில் நம்ம நினைச்சிரோம் எக்ஸாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி புத்தகம், மூல புத்தகம் சொல்லி வந்து நம்ம என்ன செய்யறோம், ரெண்டு மெத்தடில் நூத்தி எண்பத்தஞ்சு தேர்வு உங்களுக்கு எக்ஸாமிற்கானது. டிஆர்பி எக்ஸாமை நம்ம பொறுத்த வரைக்கும் part A Tamil eligibility test முப்பது கொஸ்டின் இருக்கு ஐம்பது மார்க்குக்கு. ஸோ அதற்கான தேர்வு. அதே மாதிரி பார்ட் பி சரிங்களா, பார்ட் பார்ட் பில மேஜர்ல நூத்தி பத்து, சைக்காலஜி எஜுகேஷன் முப்பது, ஜிகே பத்து. ஸோ நூத்தி ஐம்பது கொஸ்டின் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் இந்த டெஸ்ட் நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது போக நம்ம பண்ணக்கூடிய பகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்லைன் ப்ராக்டிஸ் டெஸ்ட் சரிங்களா, ஒன்லைன் டெஸ்ட்.
ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ஆரம்பிக்கிறோம். செப்டம்பர் ஒன்று முதல் ஒன்லைன் டெஸ்ட், அதற்கான புத்தகம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த புத்தகத்தை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த புத்தகத்தை தவிர்த்து விட்டு மீதி இருக்கக்கூடிய புத்தகம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன படிக்கணும் அதையுமே நம்ம கொடுத்துருக்கோம். தேவை உள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நீங்க ஸ்டோர்லேயே இந்த புக்கை என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை அதில் அண்டர்லைன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது காமனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடியது. இந்த பயிற்சி எதுக்கு, இந்த பயிற்சியினுடைய நோக்கம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல மஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சிடறோம், இலக்கிய வரலாறு, அதே மாதிரி ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம், சரிங்களா? இதுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். பள்ளி புத்தகத்துல இருந்து தேர்வு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மூல நூல்கள்ல இருந்து தேர்வுன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுல நீங்க இந்த டெஸ்ட்டை எழுதும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தவறுகளை திருத்திக்கலாம். இது போக இந்த மூல புத்தகத்துல இருந்து நம்ம நினைச்சிரோம் ஒன் லைன், சரிங்களா, ஒன் லைன் டெஸ்ட் நம்ம ஒவ்வொரு புத்தகம் வைஸா ஒவ்வொரு யூனிட்ல என்னென்ன புக்கு படிக்கணும் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த புத்தகத்துல இருந்து ஒவ்வொரு புத்தகம் வைஸா நம்ம என்ன செய்றோம், ஒன்லைன் கொடுக்குறோம். ஒன்லைனை நீங்க படிக்கும் பொழுது இந்த மேலுள்ள நூத்தி எண்பத்தஞ்சு தேர்வுக்கும் நீங்க படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம டைரக்டா ஆன்சர் எழுதக்கூடிய அளவிற்கு நிறைய தகவல்களை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். அப்ப இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட்ங்கிறது ஒரு ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த ஒன்லைனுங்கிறது ஒரு ப்ராசஸ்ல போய்கிட்டு இருக்கும். அது போக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பத்தாயிரம் ஆன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன்லயே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எப்போனாலும் சரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பி எழு ஐந்து முறை எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு அதையும் நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்டா ஒவ்வொரு யூனிட் டாபிக் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்டா ஆன்லைன் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணின்றதுக்கான வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறோம். அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைம்ல எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மூன்று மெத்தடையுமே டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிமுறைகள் ஹிஸ்டரியா இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ் பாடப்பிரிவா இருக்கட்டும், ரெண்டுக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக இன்னியும் ப்ராக்டிஸ் நீங்க அடுத்து என்னென்ன படிக்கணும் ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணி பயிற்சி கொடுக்க போறோம். முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக நம்ம ஏற்கனவே இந்த டெஸ்ட் ஏப்ரல் ஒண்ணுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தேர்வு முதல்ல இருக்கக்கூடிய இந்த இலக்கிய வரலாறு மூவ அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து தமிழ் அண்ணல் மதுச விமலானந்தம் காக்கோ வெங்கடராமன். ஸோ இந்த புக்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஃபுல் மாடல் டெஸ்டோட நாற்பத்தி ஐந்து தேர்வுகள் இது வரைக்கும் என்ன செஞ்சாச்சு, நம்ம முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்ப செவன்த் எழுதியிருக்கோம், சரிங்களா? அடுத்து எயித்து நைன்த்து அப்படின்னு நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த சூழ்நிலையில இந்த நாற்பத்தி ஐந்து தேர்வுங்கிறது ஏப்ரல் ஒண்ணுல நிறைய ஆசிரியர்கள் இணைஞ்சிருப்பீங்க.
மே, ஜூன், ஜூலைன்ட்டு இடையில இடையில சேர்த்திருப்பீங்க. இன்னியும் பார்த்துட்டு சில ஆசிரியர்கள் இணைவதற்கும் வழிமுறைகளை உருவாக்குவீங்க. அப்படிங்கிற பட்சத்துல முடிந்திருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ஐந்து தேர்வுகள், சரிங்களா, இலக்கிய வரலாறுல இருந்து நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்டோட சேர்த்து இலக்கிய வரலாறுல இருந்து நாற்பத்தி ஐந்து தேர்வுகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்து முடிச்சிட்டோம். இதனுடைய கொஸ்டின், சரிங்களா, தனியாக, அதே மாதிரி இதற்கு ஆன்சர் தனியாக, சரிங்களா, நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். கொஸ்டின் தனியா கொடுக்குறோம், அதே மாதிரி ஆன்சர், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு டெஸ்ட் முடிச்சோனையுமே நம்ம சாட்டுங்கிற ஆப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தமிழ் டெஸ்ட்னு ஒரு குரூப் இருக்கும். அதுலயே உங்களுக்கு இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் இது வரைக்கும் கொடுத்துருக்கக்கூடியது இருக்கும். நீங்க எடுத்துக்கலாம், இடையில இணைந்த ஆசிரியர்களும் எடுத்துக்கலாம். ஸோ சில பேர் எனக்கு எரைஸ் ஆயிருச்சு, டெலிட் ஆயிருச்சு என்கிற பட்சத்துலையும் சரி, இனிமே நான் இணைகிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்கள் என் மீதி இருக்கக்கூடிய தேர்வை ஆன்லைன் பிடிஎஃப்ல எழுதிக்கலாம். முடிந்த தேர்வுக்கான பிடிஎஃப் இந்த நாற்பத்தி அஞ்சையும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுடைய ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு ஸ்கூல் புக்குக்கு ஹிஸ்டரிக்கு நாற்பத்தஞ்சு டெஸ்ட் முடிஞ்சிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு மீதி வரக்கூடிய தேர்வுக்கு உங்களை தயார் பண்ணிக்கலாம். அது போக ஆன்லைன் டெஸ்ட், ஒன்லைன் ப்ராக்டிஸ் இதுவும் ஒன் பை ஒன்னா, அடுத்து மெயினா சைக்காலஜிக்கான ப்ராக்டிஸ். ஸோ எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.